சுயமாக நியாயமான முறையில் சம்பாதிப்பது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பதற்காக 3 நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மே மாதம் 23, 24, 25. இந்த வகுப்புடைய தலைப்பு என்னன்னா சுயசார்பு வியாபாரம், செல்ஃப் சஸ்டைனபிள் பிஸ்னஸ். அதாவதுங்க, எல்லாருக்கும் பணம் தேவைப்படுது. ஆனா அதை எப்படி சம்பாதிப்பது என்று பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அம்மா அப்பா சொல்லித்தரவில்லை, நண்பர்கள் சொல்லித்தரவில்லை, யாருமே சொல்லித்தராமல் சம்பாரி அப்படிங்கிறாங்க. சொல்லிக் கொடுத்தாதான் நமக்கு புரியும். இங்க பாருங்க, இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் ரொம்ப ஈஸிங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதும் சம்பாதிப்பதும் ஈஸி, சுலபம். ஆனால் நமக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. எனவே அது கடினமாக இருக்கிறது. இந்த கடினத்தை உடைத்து எளிமையாக்குவதுதான் இந்த வகுப்பின் நோக்கம். நியாயமான முறையில ஏமாத்தாம, பொய் சொல்லாம, திருடாம, யாருக்கும் துரோகம் செய்யாம, சமுதாயத்துக்கும் துரோகம் இல்லாம, நாமளும் கஷ்டப்படாம சம்பாதிக்க முடியும். healer baskar ஆகிய நான் நேரடியா 3 நாள் கிளாஸ் நடத்துவேங்க. இந்த 3 நாளும் இந்த அதாவது வியாபாரம் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, கடன் சம்பந்தமா, பினான்ஸ் சம்பந்தமா, முதலீடு சம்பந்தமா மட்டும்தான் வகுப்பு இருக்கும். எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் நேரடியாக வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு 3 நாளும் தங்குவதற்கு இடம், உணவு, தேநீர், வகுப்பு எல்லாம் உட்பட 5000 ரூபாய். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. அங்க கொஞ்சம் பேர் தான் தங்க முடியும். எனவே முதலில் பதிவு செய்யும் நபர்களுக்கு கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல செல்ஃப் சஸ்டைனபிள் பிசினஸ் அப்படின்னு டைப் பண்ணி 5000 5000 ரூபாய் கட்டினீங்கன்னா லிங்க் கிடைக்கும், அந்த ப்ரூஃப் கிடைக்கும். அதை வச்சு நீங்க நேரடியாக வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க வந்து கலந்துக்கலாம். சுயசார்பு வியாபாரம் இது முதல் முறையாக நடைபெறுகிறது. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள்.